ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க,
அங்க வர்றா.
ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காந்து எப்படி சாப்பிட்டுக்கிறாங்க பார்த்துங்க.
நான் இலையில போட்டு ஜம்முன்னு சாப்பிட்டேங்க.
அண்ணங்கார சாப்பாடு போட்டுட்டு வர்றதுக்குள்ளேயே இலையை காலி பண்ணிட்டாருங்க.
நாக்கு அப்படியே ருசி கேக்குது, என்ன பண்றது?
ஆ.
ஒரு பீஸ் போக வர என்னமோ இது குலோப் ஜாமுன் இந்த ஸ்வீட்லாம் செஞ்சு வச்சா சாப்பிடுவாங்களா போக வர, அந்த மாதிரி கறி நான் போக வர போக வர எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆமாக்கா, இந்த நாட்டுக்கோழியே சிக்காத சாப்பிடங்காட்டின்னு ஒரு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு இது.
டேஸ்ட் இல்லை.
ஆமா.
எனக்கு இன்றைக்கி தான் நான் பொறுமையாக உண்மையிலேயே நல்லா தின்னேன்.
ஆமா.
ம்.
இத்தனை நாள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது.
செஞ்சு இவ்வளோ சாப்பிட்டு
என்னடா சப்புன்னு இருக்குது, நம்ம எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டே வர மாட்டேங்குதே அப்படின்ட்டு.
புலம்புவாரு, என்னடி முதல்ல மாதிரி எனக்கு டேஸ்டா செய்யவே வர மாட்டேங்குது அப்படின்னு. அப்புறம் கோழி.
எனக்கு சமையலில் விட்டு போச்சான்னு நினச்சி பயந்துட்டு நான்.
ஆ.
என்னடா முதல்ல நான் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்குமே, இப்போ சிக்கன் நானும் எப்படி எப்படி செஞ்சு பார்க்குறேன், டேஸ்ட்டே வர மாட்டேங்குது.
ஆமா.
அப்புறம் இன்றைக்கி தான் நல்லா இருக்குது. என் காயத்ரி கோழி அந்த மாதிரி எல்லா பக்கம் கிராஸ்.
ஆமா. ஆ.
இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா மாப்பிள்ள, வெளியே கூண்டில் நாட்டுக்கோழி ஒரு 5-6 போட்டு வச்சிடுறாங்க. உள்ளே கிராஸை போட்டு வச்சு அதை பொசுக்கி தீயை வாட்டி கொண்டாந்து மாட்டிடுறாங்க. என்ன அடையாளமாக தான் நமக்கு தெரியும்.
ஆமா. அதுதான் நெறைய கடையில அந்த மாரி தான் மாட்டுறாங்க.
நம்ம என்ன பண்ணுறோம், வெளியில் வாப்பா கூண்டுக்குள்ளே நாட்டுக்கோழி இருக்குதா, சரி நாட்டுக்கோழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கிறோம்.
ம். வாட்டுனதுக்கப்புறம் எப்படி தெரியும்?
தெரியும், தீயில வாட்டிடுறாங்க மஞ்சள் பூசி.
கண்டுபிடிக்க முடியாது. ஆ.
ஆமா.
தயவு செஞ்சு கறி வியாபாரிகளே தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க.
ஏமாத்தாதீங்க.
விலை வேணும் இன்னொரு 150 எச்சா வச்சு விற்றுக்குங்க, இப்படி ஏமாற்றாதீங்க.
எச்சா கூட வச்சு வித்தரலாம். ஆனா இப்படி ஏமாத்தக்கூடாது.
நாங்கள் ஆசையாக வாங்கிட்டு வந்து இப்படி செஞ்சு செஞ்சு வீணாக போகும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஏமாத்தாதீங்க. ஆமா. ஆமா.
கண்டிப்பா.
ம் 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 ஆ ஏ கிரேவி என்ன கறி கிடக்குது,
சரி மாமா, கிரேவி இருக்கும்ல, வடசட்டி கொண்டு வந்துருங்க. சரி, அப்ப கொண்டு வாங்க.
வடச்சட்டி தூக்கிட்டு வந்துருக்கிறியா?
ஆமா.
ஆனால் இன்னைக்கு இரும்பு வடச்சட்டியில் செஞ்சேன், அது ஒரு இது.
ஆமா. ஊருக்கு வந்தாருன்னா கண்ணு அப்படியே இந்த ஓரம் வலிக்குது.
என்ன சாப்பாடு போதும்.
என்ன காயத்ரி சொல்லிட்டு இருந்த?
காலையில அம்மா ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஃபோன்லலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு ஆளாயிட்டேன்.
தம்பி அவன் வந்து என்னை அடிச்சுட்டு எங்க அம்மாட்ட அம்மாச்சி அம்மா அடிச்சுட்டா, தாத்தா அம்மா அடிச்சுட்டா அப்படிங்கிறான என்னைய.
ஆ ஆ ஆ
ஆமா, ஃபோன் வந்தா கரெக்டா கொண்டாந்து கொடுப்பேன். கரெக்டா ரிங் டோன் வச்சு எங்க அம்மாக்கு ஒரு பாட்டு உங்களுக்கெல்லாம் ஒரு பாட்டு வச்சிருக்கேன்ல, அந்த மாதிரி ரிங் டோன் வர தகுந்த மாதிரி யாருன்னு போன சொல்லி கொண்டாந்து கொடுப்பான்.
ஆ
எங்க அம்மா கூப்பிட்டுனா அம்மா அம்மாச்சி அம்மாச்சின்னு கொண்டாந்து கொடுப்பான்.
ஆ ஆ ஆ
நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அப்பா அப்பா அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பான்.
ரஞ்சாமி கண்டுபிடிச்சிக்கிற ரிங்டோனை வச்ச.
ஆமா,
டே சாமி, பயங்கரமான ஆள்ற டே.
சரியான வேலைக்காரன்.
பிரில்லியன்ட் பயங்கரம்.
டேய் தங்கக்குட்டி, ரிங்டோனை வச்செல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறான் பாரு.
ஒளிஞ்சு உட்காருவாங்க. ஆமா,
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த குழந்தைகளை இப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
இன்றைக்கி சண்டே என்னென்னு சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Okay friends, by.
bye.